நிறைய கல்யாணத்தில் நான் பேசியிருக்கேன். அப்போவெல்லாம் எங்கிட்ட சொல்லுவாங்க, தஃப்தர் வர்ற வரையும் பேசுங்கன்னு. இப்போவும் எங்கிட்ட சொல்கிறாங்க, தஃப்தர் வருது. அன்பானவர்களே, அல்லாஹுவின் பேரருளால் எங்களுடைய இந்த இல்ல திருமணத்திற்கு வருகை தந்து வாழ்த்தியவர்களை நன்றின்னு ஒத்த வார்த்தையில் சொல்ல முடியாது. அல்லாஹுவிடத்திலே துவா செய்கிறேன். ஜஸாக்கும் அல்லாஹு ஹைரன் கதீரன் ஃபித்தாரைன். குறிப்பாக இந்த ஊர் அந்த ஊருன்னு சொல்ல முடியலை, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஏறத்தாழ நெல்லை மாவட்டத்திலிருந்து சென்னை முனை வரைக்கும் எல்லா ஊர்களிலிருந்தும் உலமா பெருமக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய ஏராளமான அரபிக் கல்லூரிகளுடைய முதல்வர்கள், பேராசிரியர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களினுடைய அரசு காசிகள் வருகை தந்திருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களின் ஆசிரிய பெருந்தகை, நாங்கள் சுமார் நான்காண்டு காலம் மண்டியிட்டு படித்த தமிழக அரசு தலைமை காசி கண்ணியத்திற்குரிய உஸ்தாதுல் அசாத்திதா ஹசரத் கபிலா தாமத் பரக்காத்துகும் உள்ளிட்ட இந்த உயர்ந்த அவையில் தனித்தனியாக பேர் சொல்கிறது கூட மரியாதையாக இருக்காது. எனக்கு பின்னால் இங்கே மேடையின் வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய தமிழக முஸ்லிம்களினுடைய மிகப்பெரிய அபூர்வமான ஆளுமைகளின் அடையாளமான அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல வேண்டும். தமிழகம் முழுக்க இருக்கிற பல்வேறு மாநில ஜமாத்துல் உலமா, மாவட்ட ஜமாத்துல் உலமா, வட்டார ஜமாத்துல் உலமா சபைகள் மற்றும் திரளாக பங்கு பெற்றிருக்கக்கூடிய அரபிக் கல்லூரி மாணவர்கள், என்னுடைய அன்பான மாணவர்கள், மௌலவி ஆலிம்கள், இரு வீட்டு சொந்தங்கள், குறிப்பாக இந்த மணவிழாவிலே பங்கேற்று எல்லா விதத்திலேயும் பல்வேறு சிரமங்களோடு இங்கே வருகை தந்திருக்கக்கூடியவர்கள், வெளிநாடுகளை சார்ந்தவர்கள், துபாயிலிருந்து, அபுதாபியிலிருந்து, மலேசியாவிலிருந்து, அதே போல் தாய்லாந்து பேங்காங்கிலிருந்து, இலங்கையிலிருந்து இப்படி வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை நாடுகளை சார்ந்த அன்பு உள்ளங்களையும் இன்னமும் நான் தனியாக பெயர் சொல்லவில்லை, தவறவிட்டிருந்தால் மன்னிக்கவும். உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக் கொள்வதோடு இன்ஷா அல்லாஹ் நிக்காஹுவை அப்படி கேரளா, ஆந்திரா என்று தனியாக மாநிலங்களையும் சொல்ல வேண்டும் என்கிறார்கள். அன்பானவர்களை, அனைத்து மாநிலங்களை சார்ந்தவர்களுக்கும் நான் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா என்று நன்றியை சொல்லிக் கொள்ளுகிறேன். திருமணத்திற்கு பின்னால் தொடர்ந்து நடைபெறும் அசைவ மற்றும் சைவ விருந்துகளில் நீங்கள் முழுமையாக பங்கேற்று துவாவோடு திரும்பிச் செல்லுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஹஜரத் அவர்களுக்கு நன்றி சொன்ன ஹஜரத்துக்கே நன்றி. இப்பொழுது.